எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது தமிழனின் ஒரே குரலாக நான் சாவதற்கு பயம் இல்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு கட்சிக்கு முழுமையாக இருந்தால் இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்த பிறகு இல்லையான் நோய்க்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி அவருடைய உங்களுடைய தலைமை சொல்வதை தம்பி இளம் குமரன் சொல்ல உங்களுடைய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உடல் உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல எனக்காக நீங்க வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் ්‍රමානාද රජ්‍යනා න්තරතුමා බොත් මට නාඩි දසේක කාලයක් ලැබෙනු මට විනාඩි විස තිබ්බ විනාඩි විස තිබ්බ முக்கியமாக இந்த ஒரு முக்கியமான ஒன்று இருக்கிறது இன்றைய தினம் அன்றாதபுர வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லணும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரம் வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெறுமதியான பெறுமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிண்ணு கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை சாவச்சேரி பிரதேச செயலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎசி ஆர் எம் கிஷான் எனப்படுவார்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவார்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டி கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்று வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல මම කවදාවත් කතා කරේ නෑ මේ අප අපේ රටතිෙන්න මේ ඉස්ලාමික මාර්කය වරදිගේල කවදක්කිවනෑ මකිව් රුවටිකක් බඳල දෙෙනවාන හෞරුද නමය හෞරුදු අට දරුව බැඳල දෙෙනවානක් ඒක අපි වෙන ආගමක් තියෙනවාන ඒ ආගමින් ඒකල බැඳදල දෙෙනවාන ඒ බරදිගේලමංකිවවා ඒ අපේ අමගේ ආගමෙන්ට පුුවන් බදධාම වට පුුව ක්ට ුව ස්තාලාමෙන්ට පුළුවන් හදා ළමය බදල වාන ඒ බරදි කියල ම කිවවා අනිතක ඒගොල්න ද මේක අප මේ තින ඒකරට අප දැන් අපි ම මිනිසු අපි හෞරුතික ුත්තව ආ දාරග රට ච මනිස අපි කියෙනවා මේරට එකරට වෙන්ඩන එතකොට සමාරජා ස සම ු කටිය කියවාන මේ රට ඇතුළේ වෙනවෙන ව ඒකලට නීදය තියෙන්වන කිට එක සම්පපුර්ණ පැරදි. මම කවදාවත් ඉස්ලාමීිය ආකමගෙන කිසි බරදක් කතා කර නෑ. හබයි ලමයි හිතල බලන්න ඔයා දරුව හෞරුදු නමේ හුරදු ට යයි හොයි පව් මිනිස්සු . Know, it, like. like 1, <sharp <sharp ො දෙබ මේ මගේ කතාව මගේ ලා දන්නෙබ වර්මාට පසේද. ඉ ඉවරවානාට පසදන්ට මගේ වෙලා කඩබ. හරිද එතකොට එතකොට මේ සම්ූර්වා ගරදි මේ කල්ලවා නාකම එන්න නිසාා කාරයක් පෙරමාමට රට අපරට අපි. ගරු මෝලාසුන සභාපතිතුමයන තුමනි මෙම ගරු පාර්ලිමේන්තුරු මන්ද්‍රයතුමා ඔයි ඊය කියප්ප කතාව නැවතක් කියලා පිස්තුුල්ලා මන්තරතුමාරගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මය ගැනත් මේ කියන කතාව කරුණවා කර ඉඩ දෙන්ඩේපා ඩිජිටල් කරණයේදී මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර වෛරය වපුරණ කතා කියන්නඩපා කලා බක් ගෞරෙන් ඉල්ල සිටිනවා මේකත් මෙතුමාට කිය ගැමති හොලොටද ඔබොල දන්න. මේ ඒගොල්ලගේ ප්‍රදේශවල අපේ කෝවිලයක් කඩල මාලු මාකටක් අ මිනිසුමේ කොල්ල. අපි කගවතාත් මකිවවා පන්සල කඩ බෑ ජානයට ඉතුර ක් කොට තුර ප ක් ම කට පන්සල ම කිව පන්සල කරඩබෑ මේ රටේ මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑ කියලා හැබැයි මෙතුමමාගේ ආගමය තියෙනවන අපේ රට එල්ලියට අපේ රට ලජා වෙන්ඩ ගර ර මත රනු මට න ඒ ඒ ෙන ර න ත න ේ. අහහිද දැරව ම ද න හවරු අට හු නම බලාලව කල හිත ර මතු නවේ මිතුමගේ සම්පපුර මහ ලම ති වුත් ම මරල දැමුු බරදින බරදි බට නවේ ස් පුල්ලලා ඒයාගේ අම්ම හත දන්ව ත ඒගේ ඔලිව මොකුත් නැගේෙලා ඒනි සිංහල නම දල දයන ිස් ෆුල්ලාා කිය යිගැෙන ඔලිව නෑ හි ඔල්ලුුවේක තියනක හිස් ුල් න . ඒ කියලා පොයි බන ද ොයි නිසා කාර තරයි ඉස්පල්ලා මන්තරතුමා ගෙන කියපු සියලම කතාව හැන්සටව කපා දමල් ලෙසේ තා ගෞරේ නයද සිට අතර දිගින් දිගටම අනිත් සන්ත්‍රීවරන්ගේ වර ප්‍රසාදය කඩවිද විදියට මිතුමා කතාකොරත් ඒ නව කතාව නොතල්ල සිල්ලා සිටිනවා. ඔබතුමා විශේයට අදාලව කතා කරන්න එවා මන්දැන් කියන්නේ මේ රට එක මරටක් මේ රට ඉන්න මිනිස්සුට හෞරුද නමය හෞුරුට බා බැතල දෙන්න බෑ ඒක රදි ඒ. හ දි ම දි බරදි හෙట్ ද න ොට හිතල ල ේ දැරුව ිහිල්ලා හෞු බාව ට ැ හෙට ඒ සම්පර රදි. ඒ හවරන් නේ ම ර ැ ර බරදි ඒ ර රවා මම අපි බලමු එදා සම තුන డ ా న ර . அப்போதிருந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய இனம் சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வலியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம் சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறது அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கறுக்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமல் ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய ஞாபக சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காவென்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமனுடைய கூட்டு சரி தம்பி இளங்குபரன் தான் ஒரு பேரணவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குபரன் சொல்ல வேண்டும் பாவம் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த உள்ளுராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் என்று ஒருவர் இருந்தார் இதுல ஸ்ரீரன் ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் அண்ட் கோ ஹோம் கொண்டு வந்தபோது போது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விதாரண விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டியிருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்த பிறகு அவளுடைய முலையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திலே கேட்பது ஒன்பது இந்த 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 சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நட உங்களுக்கே தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் தெரியும் நல்லாட்சி என்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது கோத்தபாய வந்து விரட்டடிக்கப்பட்டவர் அதுக்கு பிறகு ரணில் வந்தவர் எந்த சமூகமும் எந்த மக்களும் என்னுடைய அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்லவில்லை அதனுடைய அங்கமாக ஏகேடி கேடி சொல்லியிருக்கிறார் என்னவென்றால் தான் கூட சர்வதேச விசாரணைக்கு போக மாட்டேன் ஒரு வாக்கு ஜாழ்ப்பாணத்திலே ஏ கட்சிக்கு விழுமாக இருந்தால் அது என்னுடைய தலைவனுக்கும் என்னுடைய நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளுக்கும் இப்போது மீதம் இருக்கிற எங்களுடைய இனத்தின் கோடாலி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டுள்ளேன் அது தவிர உங்களுக்குமே தெரியும் எங்களுடைய புதுமாதலன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் பட்டலாந்து படுகொலை உங்கள் நான் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜயபுரம் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த மயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜெனரல் சவேந்திர டி சில்வா என்ன ஒரு பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஒன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்க இல்லை என்பதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்கா அரசாங்க இன்னொரு விதத்தை சொல்கிறேன் நான் பலசீனத்தில் உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மெகுதியாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டு ஜூன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொல்கிறது எங்களுடைய நாற்பது நாயிரம் சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்காங்க இப்போது இதுக்கு ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு ஆசை எனக்கு சாவதற்கு பயமில்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் அல்ல என் உடலை என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்கள் நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து கொண்டு உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்க நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த ஒன்று ரெண்டு ஒரு முஸ்லீம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கு நகரம் நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் இல்லை ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் තලිවාාක සිංගලතෙලෙ පෙර යාගේෙත් ඔම්ම කිස්පුල්ලාගේ අම්ම හරියට මනමක ධර්දීනවා හිෙස් පුුල්ලා ඒකනෙ ඒ ඔල්ලුවක් හෙස්කීල කිය තියන්නේ ඒක සිංහල නම ධර්ගන කඩාඉට හ ගරු ගරුමන්ත්‍රතුමන සදට පලෝ ස සිගර මන්ත්‍රීතුමන අපි අපි මේ විවාදය විනාානු කුලගෙන යුතුයි මගේ මගේ යිත පවාසිය තියනවා මගේ නම සටන් කරලා ඒ ස්පුුල න්තර ර ේ. ඒ මන්ත්‍රීවරුන්ට අපහස යිනන ඔබ කතාව නවත්න්න සිද්ුව නොට කොජලාදය නොද වෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහසයක් කරනවාන කතාව නවත්තන්න්න සිද්ුවේ නොවට. මන්ද්‍රරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කරලා ම පිස්සකය ඔබතුම වාාත සවාාග වන්න යිතින න්න පීඩෝ පිලිය කියන්න පිඩෝෆිලිය කියන්නේ ඔබතුමයි කාලය තව විනාඩිය අයි මගේ ලා ර පට දර ද රන්න . ි ිලිය කියන්න ිඩෝෆිලිය කියන්නේ පොඩිලමයි එකක සෙස් කරන්න ලෙඩක්තමයි ෆීඩෝෆිලිය. එත කොඩ පොඩි දුව අපි දකලා ඒත්ක සෙක්රටන කියලා හිතනවාන ඒක ෆීඩෝෆිලිය. එතු මට සයිකෝද නැත්තන් ඒක බරදි කියලා කියපපු එකට ම පිසක්ට කියලා මෙක් ජනතාවටහනුවවා ඒක ඒ අමතෝමන් මට කියන්න කැමති මත අපය ගවරන්න මට ඔන්න වෙලාබ ගොලො ලාවාරක මට තාගන්න කිසිවෝට ක ඕෝමනවන්න ේ මගේ මගේ බලාව දෙන්න කියලා දුව ඩයි කෝපිෂන හයිස්කෝිෂන .

இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர் ரசம் எட்டு வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிற சைபர் பின்னாடி இது ரிலிஜியஸ் அண்ட் கல்ச்சரல் அண்ட் ஹெரிட்டேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ஆனால் இந்த புத்தகத்திலேயே வடாக்கு கிளாக்கி இருக்கிறது சைபர் அதே நேரம் நோதன் ப்ரோன்ஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு பில்லியனும் பாதிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது விந்துவாய் சைபர் மிச்சதை சொல்லி தப்புறம் இவரகரன் ப்ரோவிஸுக்கே அப்படி முள்ளி வாய்க்காலேயே அப்போ யார் பாலமாக துண்ணா மில்லியன் பன்சியாக அப்போ அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அஞ்சூறு மில்லியன் ஒன்று தசம் மூன்று ஏழு வீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய ஒன்று தசம் வீதம் சைவர் வீதமான இவற்றையெல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய வாக்குகளை நீங்கள் பிச்சையாக கேட்டு என்னுடைய இனத்தை என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களா இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் இனக்கு எதிரான ஓட்டல்ல என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட் ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும் நாங்கள் யாரும் நாங்கள் தமிழர் நாங்கள் இன்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன